வணக்கங்க, என் பேர் கனகராஜ். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், சூலூர் தாலுக்கா, சுல்தான்பேட்டை ஒன்றியம், கம்மாளப்பட்டி கிராமம். நான் பார்த்தீங்கன்னா நம்ம 10 ஏக்கரா தென்னை இருக்குது. 25 வருஷமாக தென்னை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கெமிக்கல் உரம் பயன்படுத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா செலவு அதிகம். வேரில் மருந்து கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா நீர் தென்னை மரத்தில் வர நீர் வடிகிறது, வெள்ளை தாக்குதல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தது. இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நெட்சர் பயோஃபிட்னு ஒரு ஆர்கானிக் உரம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதை வாங்கி பயன்படுத்தலாம்னு சொல்லி பயன்படுத்தி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வருஷம் 3 தடவை கொடுக்குறப்போ அந்த நம்ம நீர் வடிகிற தன்மையெல்லாம் குறைஞ்சு புது வேர் அதிகமாக ஓடிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 170 காய் 150 காய் வந்துட்டு இருந்தப்போ கொஞ்சம் அந்த கடைவெட்டு டைமில் பார்த்தீங்கன்னா 2.5 வண்டி 2-3 வண்டி விழுகுது. அப்போ இது கொடுத்தப்போ அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வண்டி கடைவெட்டுக்கு வந்து 5 வண்டி விழுகிறதுக்கு ஆரம்பிச்சது. சரி, அடுத்த வருஷம் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிறப்போ ஒரு 4 டைம் கொடுத்து பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவரேஜ் ஒரு 190 காய் கிடச்சிது வருஷம் ஒரு மரத்துக்கு. அப்போ இந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம நெட்சர் பயோஃபிட் உரம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரேப்பப்பு இன்டாக்டு பயோ 99 ஒன்று கலந்து மிக்சிங் பண்ணி மரத்துக்கு 2 லிட்டரு, 100 மரத்துக்கு 1 லிட்டரு ரேப்பப்பு இன்டாக்ட் 1/4 லிட்டரு பயோ 99 100 மில்லி கொடுத்து ஊற்றி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த நீர் வடிகிற தன்மை எல்லாமே குறைஞ்சு அந்த வெள்ளை தாக்குதல் சுத்தமாகவே இல்லை மரத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்து இது பண்ணிங்கன்னா வெள்ளை தாக்குதல் சுத்தமாக இல்லை. அப்புறம் ரெண்டாவது செட்டு ஸ்டிம்ரிச்சு ரெண்டையும் கலந்து மிக்சிங் பண்ணி குடிக்கல ஒரு பாலை ஸ்டிம்ரிச்சோட வேலை என்ன பார்த்தீங்கன்னா பாலை வந்து நீளமாக நம்ம அடிமரத்துலேருந்து ஓலை தொடங்குற வரைக்கும் அந்த பாலையோட நீளம் வருது. பூக்கும் பூ வந்து கொட்டுறதில்லை. பூ கொட்டாமல் இருக்கிறனால பாலை பூ அடித்து கொட்டாமல் இருக்கிறனால பிஞ்சு வந்து அதிகமாக நிற்கிது. அப்புறம் உங்களுக்கு அப்படி குடிக்கல என்னன்னா காயோட எண்ணிக்கை நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. செட்டோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா செட்டு குடிக்கல மண்புழு வந்து தென்னை மரம் ரவுண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பறிச்சிங்கன்னா மண்புழு பார்க்கலாம். என்பிகே ரெண்டாவது இதில் வந்து நெட்சர் பயோஃபிட்டில் என்பிகேன்னு ஒரு உரம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கி குடிக்கல நம்மளுக்கு 3 லிட்டரும் சேர்ந்து 1350 ரூபா தான் வருது. செலவு கம்மி, ஆனால் ஈல்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு கிடைக்குது. பருப்போட வெயிட் பார்த்தீங்கன்னா நம்ம இது கொடுத்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு 15 கிலோ வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 17 கிலோ வருது. இப்போ நம்ம பாய்கிலோ இப்போ 25 ரூபாய்க்கு நம்ம லாஸ்ட்டாக வெட்டிருந்தா வந்து 25 ரூபாய்க்கு வெட்டிட்டு போயிருக்காங்க காய், அவங்க வெட்டுற கூலி இல்லாமல். அதனால உங்களுக்கு எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கிறனால எல்லா விவசாயம் வந்து இந்த தென்னை மரத்து குடிக்கல வெள்ளை தாக்குதல், நோய் தாக்குதல் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே கிடைக்குது. அதனால எல்லா விவசாயிகளும் இந்த நெட்சர் பயோஃபிட் இயற்கை மரத்தை பயன்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க.